இல்ல, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இந்து மத உணர்வுகளையும் இந்து மத நம்பிக்கைகளையும் பெண்களையும் கேலி கூத்தாக அருவருக்கத்தக்க வகையில் பேசியிருக்கக்கூடிய பொன்முடி, அது பொன்முடியா புலி மூட்டையான்னு தெரியல. இன்னும் வந்து இந்த திராவிட மாடலில் இன்னும் அவர் அமைச்சராக வச்சுருக்காங்க. ஒரு மத உணர்வுகளை தூண்டக்கூடிய சைவமா வைணவமா பட்டையா நாமமான்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன், பொன்முடி ஐயா அவர்களே, உங்களை பெற்றது ஒரு தாய். நீங்கள் வைணவத்துக்கு பிறந்தீங்களா இல்லை நாமத்துக்கு பிறந்தீங்களா? ஆ? நீங்கள் பட்டை போட்டு பிறந்தீங்களா நாமம் போட்டு பிறந்தீங்களா? முதல்ல உங்களை கேட்கணும். முதல்ல இப்படி அருவருக்கத்தக்க வகையில் மத உணர்வுகளை மத வழிபாடுகளை கேலிக்கூத்தாக பேசக்கூடிய இந்த இந்த திராவிட மாடல் அமைச்சர் பொன்முடி அவர்கள் அமைச்சராக தொடர வேண்டுமா? ஏற்கனவே பல ஊழல் வழக்குகளை சிக்கி ஐயா காலில் விழுந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி ஒடியான்ட்டு இன்னைக்கு வந்து இந்து மத உணர்வுகளை தூண்டக்கூடிய வகையில் பேசியிருக்கிறாரு. இது தமிழக அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசு இவர் மேல் நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமா? இதை வேற பேர் ஏதாவது பேசியிருந்தாங்கன்னா உடனே நடவடிக்கை. ஒரு கருத்தை ட்விட்டரில் பதிவு போட்டால் உடனே அரெஸ்ட்டு. இது இதை பண்ணக்கூடிய ஒரு பெண்களை கேலி கூத்தாக அருவருக்கத்தக்க வகையில் பேசியிருக்காரு. இவரும் அப்படிதான். அப்ப ராஜா ராசாவா ராசா அவரும் அப்படிதான். தொடர்ந்து இந்து மத நம்பிக்கைகளையும் இந்து மத வழிபாட்டு முறைகளையும் பெண்களையும் கேலி கூத்தாக பேசக்கூடிய இந்த இவர்கள் அமைச்சராக தொடர வேண்டுமா? இல்லை இவர்கள் அங்கம் வைக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு திமுக அரசு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வரணும்னு மக்கள் நினைக்கிறாங்களா? தயவு செய்து மக்களே, இந்த கேடுகெட்ட இந்த கேடுகெட்ட ஆட்சியாளர்கள் நமக்கு தேவையா? மக்களையும் மதங்களையும் பெண்களையும் இழிவுபடுத்தக்கூடிய இவரை போன்ற பொன்முடியா புலிமூட்டையான்னு தெரியல, இவரை போன்ற ஆட்கள் தமிழகத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட வேண்டும். அதற்கு ஒரே தீர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட மாடல் ஆட்சி முழுவதுமாக அகற்றப்பட வேண்டும். அதற்காக தயவு செய்து மக்களே, இந்த காணொலியில் பாருங்க, இவர்கள் வன்மம், அதாவது இவர்கள் வன்மத்தை கக்கிட்டே இருக்காங்க. தயவு செய்து மக்களை திருந்துங்க, இனியா திருந்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திமுகவை அப்புறப்படுத்த வேண்டும். தயவு செய்து சிந்தித்து வாக்களிங்க. நன்றி, வணக்கம். அதிகாரத்தில் ஒரு மூன்று உண்மைகள். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். இந்த பொன்முடி புலிமூட்டை புலிமூட்டை போன்ற இந்த திராவிட மாடல் அங்கு வைக்கக்கூடிய இந்து மக் இந்து மக்களுடைய மத வழிமுறைகளை கேலி கூத்தாக பேசக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்து மக்களால் துரத்தி அடிக்கப்படுவார்கள். இந்து மக்களால் துரத்தி அடிக்கப்படுவார்கள். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இந்துக்களும் இந்து மக்களும் தயவு செய்து இனிமையாக திருந்துங்க. நன்றி.